வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான ஒரு டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். டிசம்பர் மூணாம் தேதி நான்கு மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து வெளிவந்துச்சு பாத்தீங்களா? அதுவே பெரிய ஒரு ஷாக்கா இருந்துச்சு. எதுக்காக ஷாக்கு அப்படின்னா, மத்திய பிரதேசத்துல காங்கிரஸுக்கும் bjp க்கும் ஒரு டஃப்பான காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொன்னுச்சு. ஆனா bjp அங்கே கம்ப்ளீட் ஸ்வீப், கிட்டத்தட்ட நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக மத்திய பிரதேசத்துல ஜெயிக்கிறாங்க. சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தாங்க ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கருத்து கணிப்புகளும் சொன்னாங்க. ஆனா பாஜக சத்தீஸ்கர்ல தனி பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால எனக்கு இந்த தேர்தல் முடிவு அப்பவே ஒரு பெரிய ஒரு ஷாக்கா வந்து இருந்துச்சு. பாஜக மூன்று மாநிலங்கள்ல ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்களா. இப்ப இன்னொரு ஷாக் என்ன அப்படின்னா, இந்த மூன்று மாநிலத்துக்கும் முதலமைச்சர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்களா பாஜகவுடைய மேலிடம். அதுல ஒரு பெரிய திருப்பம், அதுல ஒரு பெரிய ட்விஸ்ட். அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் மத்திய பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் அங்க வந்து முதலமைச்சராக இருந்தாரு. பாஜக மிக பிரம்மாண்டமான வெற்றியை மத்திய பிரதேசத்துல ஜெயிச்சிருக்காங்களே. அதற்கு முக்கியமான ரெண்டு காரணம், ஒன்னு பிரதமர் மோடி, ரெண்டாவது சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள். அவருடைய பங்கு மிக முக்கியமானது, அளப்பரியது. இதை சொல்லிதான் ஆகணும். சரி, ஓகே, தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. தேர்தல் வெற்றிக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு கொடுத்திருக்கோம். அடுத்த முதலமைச்சராக நம்மளை தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் நினைச்சிருப்பாரு. ஆனா பாஜகவுடைய மேலிடம் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? மோகன் யாதவ் அப்படிங்கிற ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. மோகன் யாதவை தேர்ந்தெடுத்த பிறகு உடனே எந்த ஒரு வெறுப்பும் இல்லாம, ஏன்னா நம்ம ஊர்ல என்ன பண்ணிருப்போம், பொதுவா எப்படிப்பட்ட அரசியலை பார்த்திருப்போம் அப்படின்னா, நான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைச்சிருப்பேன். என்னைய செலக்ட் பண்ணாம என்னுடைய ஜூனியரை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையும் திரட்டி ஒண்ணு கட்சியை வந்து உடைப்பேன், இல்ல குதிரை பேரம். இதெல்லாம் நம்ம தமிழக அரசியல்ல அதிகமாக நம்ம வந்து பார்த்திருப்போம். ஆனா அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிவராஜ் சிங் சௌகான் என்ன பண்ணிருக்காருன்னா, கொஞ்சம் கூட கோபம் இல்லாம மோகன் யாதவ் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வினா, என்னங்க பதினெட்டு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்கீங்க, இந்த தேர்தல் வெற்றியில உங்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு, நீங்க யாத்திரை வந்து போனீங்க, அதெல்லாம் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். இருந்தாலும் உங்களுடைய பேரை வந்து சீஃப் மினிஸ்டரா அறிவிக்காம பாஜக வந்து பாஜக மேலிடம் வேற ஒருத்தரை வந்து அறிவிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க, அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்னா, ஒரு சாதாரண தொண்டனை பதினெட்டு வருடங்கள் முதலமைச்சராக்கி எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தது பாஜக அப்படிங்கிற கட்சி. இன்னைக்கு பாஜகவுக்கு நான் ஏதாவது கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, ஸோ அதனால என்னுடைய முதலமைச்சர் அந்த பதவியை நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் பேசியிருக்காரு. எப்படி பதினெட்டு வருஷம் ஒரு சாதாரண தொண்டனை முதலமைச்சராக்கி எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தது bjp தான், அதனால இன்னைக்கு bjp க்கு என்னுடைய பதவியை நான் வந்து கொடுத்திருக்கேன், அவங்க கேட்கறாங்க நான் கொடுத்திருக்கேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இயல்பாக சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இது பார்க்கும்போது இந்த வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. இது மத்திய பிரதேசம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ராஜஸ்தான். இருபது வருடங்களாக ராஜஸ்தான் அரசியலை பாஜகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வசுந்தரா ராஜே அப்படிங்கிறவங்க வச்சிருக்காங்க.
இப்ப பாஜக ராஜஸ்தான்ல தனிப்பெரும் கட்சியாக ஆட்சிக்கு வந்துருச்சு, மெஜாரிட்டியோட ஆட்சியை வந்து பிடிச்சிட்டாங்க. இப்ப ராஜஸ்தான்ல யாரை வந்து முதலமைச்சராக அறிவிச்சிருக்காங்க தெரியுமா? டெல்லியில இருந்து சில தலைவர்கள் நேற்று மீட்டிங்க்கு வந்திருக்காங்க. அந்த மீட்டிங்ல யாரை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா பஜன்லால் சர்மா அப்படிங்கிற ஒரு நபரை அறிவிச்சிருக்காங்க. பஜன்லால் சர்மா இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. இதுக்கு முன்னாடி கட்சியில நிறைய பொறுப்புகள் இருந்திருக்காரு, இருபது இருபத்தைந்து வருடங்கள் பொறுப்புல இருந்திருக்காரு. முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இப்பதான் ஆயிருக்காரு. அவரை வந்து முதலமைச்சராக பாஜகவுடைய மேலிட தலைவர்கள் அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனேயே வசுந்தரா ராஜே என்ன பண்றாங்க அப்படின்னா எதிர்ப்பு தெரிவிக்கவோ இல்ல கட்சியை வந்து உடைக்கவோ இதெல்லாம் யோசிக்கல. என்ன பண்றாங்க அப்படின்னா வாழ்த்து வந்து சொல்லிட்டு நாங்க ஒன்றாக சேர்ந்து நாங்க வந்து ராஜஸ்தான்ல நல்லாட்சியை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வசுந்தரா ராஜே அறிவிக்கிறாங்க. இதை ராஜஸ்தான்ல வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. சத்தீஸ்கர்ல பாத்தீங்க அப்படின்னா அங்க பழங்குடியின வகுப்பை சேர்ந்த ஒருத்தரை வந்து முதலமைச்சராக வந்து மாத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவருக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கல. அவருடைய பேர் என்ன அப்படின்னா விஷ்ணு தியோசாய் நினைக்கிறேன். விஷ்ணு தியோசாய் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கல. இதனால அவர் வெறுத்து போய் வேற ஒரு கட்சியில போய் சேரல. அவர் என்ன பண்றாருன்னா சத்தீஸ்கர் தேர்தலில் வட சத்தீஸ்கர்ல பாஜக வெற்றி பெறுவதற்கு மிக கடுமையாக உழைக்கிறாரு. பதினாலுக்கு பதினாலு இடங்களையும் இடங்களையும் வட சத்தீஸ்கர்ல வாங்கி கொடுக்கிறாரு. அவரை முதலமைச்சராக பாஜகவுடைய மேலிடம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்ப மூன்று மாநில முதலமைச்சர் தேர்வும் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டா வந்து இருந்துச்சு. பெரிய ஒரு வாழ்த்துக்களை பாஜகவுடைய மேலிடத்துக்கிட்ட நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா யார் யாரு எந்தெந்த சமூக பின்னணி கொண்டவங்க மூணு பேரும் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர், யாரு? சத்தீஸ்கருடைய முதலமைச்சர். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சர் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர். மூணாவது ராஜஸ்தானுடைய முதலமைச்சர் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அப்ப ஒரு ஒரு முதலமைச்சர் ஓசி, இன்னொரு முதலமைச்சர் ஓபிசி, இன்னொரு முதலமைச்சர் எஸ்டி. ஸோ இதுதான்ப்பா சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பெருமையாக சொல்லலாம். கண்டிப்பாக இதுக்கும் ஒரு பெரிய பாராட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மூணு பேருக்கு மிக முக்கியமான ஒரு ஒற்றுமை இருக்கு. இந்த மூணு பேருமே சங் பரிவார் அமைப்புல ஒன்றாக இருக்கக்கூடிய ABVP அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைப்புல முன்னாள் தலைவர்களாக இருந்தவங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி தெலுங்கானாவுடைய முதலமைச்சர், காங்கிரஸ் உடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் ABVP அமைப்புல முன்னாடி முக்கியமான பொறுப்புல இருந்தவர் தான், சங் பரிவார் அமைப்புல மிக முக்கியமான பொறுப்புல இருந்தவர் தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அப்ப இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, சங் பரிவார் அமைப்பு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத என்னால உறுதியா வந்து சொல்ல முடியும். சங் பரிவார் அமைப்புல மெம்பரா இருந்தவங்க தான் நான்கு மாநிலத்துல முதலமைச்சராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்கள் எல்லாமே, பாஜக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எல்லாமே RSS, ABVP இதை பின்புலமாக கொண்டவங்க. தெலுங்கானால காங்கிரஸ் உடைய முதலமைச்சரும் ABVP உடைய பேக்ரவுண்ட் இருக்கிறவர் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்ப இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனேயே தமிழகத்துல RSSக்கு எதிராக, ABVP அமைப்புக்கு எதிராக வந்து பேசுறாங்க பார்த்தீங்களா, குறிப்பா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்கு. என்னடா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு முதலமைச்சரே ABVP பின்னணியை கொண்டவரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு ஒரு ஷாக்கு. ஸோ இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகள் எல்லாத்தையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகளாக போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.